சண்டாளங்கிற வார்த்தையை என்ன நானும் துரைமுருகனும் கண்டுபிடிச்சு பேசுன மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. இன்னும் எத்தனை இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, திருமூலர் திருமு திருமந்திரம், திருமந்திரம் எங்க இருக்கு? இது எங்க எங்க பா தாத்தா நாமக்கல் கவிஞர் பாருங்க. சங்கரர் காசியில் அங்கென்ன சொன்னார், சண்டாளர் பக்தனும் தங்குரு வென்றார் என்று நாமக்கல் கவிஞர் பண்ணியிருக்காரு. திருமூலர் கூட கம்பராமாயணம் பாருங்க. ஆதலும் யாகம் செய்யும் தலைவனாக சண்டாளர் அனைத்தலும் தகாத செயல்கள் சண்டாளர். சங்க இலக்கியம் முழுமைக்கு சண்டாளர். பழைய படங்கள் முழுக்க உரையாடல் சண்டாளர். அவ்வளோ கஷ்டமா இருக்குன்னா நான் அந்த சமூகம் சார்ந்த மக்கள்கிட்ட நான் அன்பா வேண்டுறேன். சாணாரெல்லாம் நாடாரான மாதிரி, பல்லரெல்லாம் தேவேந்திரரான மாதிரி, கள்ளர் மறவரெல்லாம் அகமுடையரெல்லாம் தேவரான மாதிரி இப்படி மாறி இருங்களேன், அவ்வளோதானே. வேற பேர் வச்சிருவோம். சின்ன மேளம்னு இருந்ததை இசை வேளாளர்னு ஐயா கருணாநிதி அவர்கள் அவர் வந்தபோது பேர் வச்ச மாதிரி நீங்க சொல்லுங்க, மச்சிருவோம். இல்லைன்னா நாங்கள் வந்து மாற்றி தர்றோம். எதுக்கு இவ்வளோ கஷ்டம்? இதையெல்லாம் யார் தீ வச்சு கொளுத்துவீங்களா? திருமந்திரத்தை இல்லை கந்த சஷ்டி கவசத்தை இல்லை ஐயா கருணாநிதி முதல்ல அவர் மேலே நடவடிக்கை எடுத்துட்டு எங்க மேலே எடுங்க. ரொம்ப பாயிறீங்க, ரொம்ப துள்ளுறீங்க. வாங்க, ஐயா கருணாநிதி அவர்கள் செய்த தமிழ் இனத்துக்கு செய்த நன்மையையும் சொல்லுங்க, நானும் செய்கிறேன். அவர் சொன்ன தீமை இதையும் சொல்றேன் சொல்றேன்.